இளைஞர் இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகள் பூத் வாரியாக புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். பயத்துடன் மதித்து வேலை செய்தால் அது நம்மை பாதுகாக்கும். KP Munusamy பேச்சு. அதிமுக கிழக்கு மாவட்ட அலுவலகத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு KP Munusamy MLA அவர்கள் கலந்து கொண்டு இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறைக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான படிவங்களை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறையில் அதிகளவு இளைஞர்களை உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்று அப்போது அவர் வலியுறுத்தினார். இந்தியாவில் அதிக அளவு உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கமும் அதிமுக என்றும் அந்த இயக்கத்தில் உறுப்பினராக இருப்பதே ஒரு பெருமை என்றும் அவர் கூறினார். மேலும் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை நிர்வாகிகளிடம் அவர் பேசிய போது, புதிய நிர்வாகிகள் தாங்கள் உள்ள வார்டு, கிளை, ஊராட்சி பகுதிகளில் ஏற்கனவே உள்ள மூத்த அரசியல் பிரமுகர்களிடம் அன்பை பெற வேண்டும். அவர்களின் ஆலோசனைப்படி நடந்தால் கட்சி வளர்ச்சி பெறும் என்றதுடன், பூத் வாரியாக இளைஞர்கள் நீங்கள் புதியதாக 25 புதிய உறுப்பினர்களை கட்சியில் இணைக்க வேண்டும். உண்மையாக இருக்க வேண்டும். நான் பயந்துதான் நிற்கிறேன். கழக பொதுச் செயலாளரிடம் நான் உண்மையை கூற வேண்டும். அவர் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். அதே போலதான் துணை பொதுச் செயலாளருக்கு மாவட்ட செயலாளர்களும், மாவட்ட செயலாளர்களுக்கு ஒன்றிய சார்பணி நிர்வாகிகளும் இருக்க வேண்டும். அப்படி பயந்து மதித்து நடந்தால் அந்த பயம் நம்மை பாதுகாக்கும் என்றார். இந்த நிகழ்வில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அசோக்குமார் MLA, அவைத்தலைவர் காத்தவராயன், நகர செயலாளர் கேசவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சிதம் நாகராஜ், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் KPM Satishkumar, ஒன்றிய கழக செயலாளர் சோக்கடி ராஜா, பையூர் ரவி, ஜெயபால், காவேரிப்பட்டினம் நகர செயலாளர் விமல் மற்றும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் MGR மன்ற இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் கார்த்திக் பால்ராஜ், MGR மன்ற மாவட்ட செயலாளர் தென்னரசு, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் ஹாஜி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல துணைத் தலைவர் ராஜசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்